வணக்கம், big topic with Karthick MaayaKumar. யுக்ரைன்ல ரஷ்யர்களோட தாக்குதல் வீரியம் அப்படின்றது உச்ச லெவல்ல போயிருக்கு. இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் சார்ந்த நிறைய அப்டேட்டை பத்தி தான் அந்த ஷோல முழுக்க முழுக்க பேச போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். 2020 வருஷமோ 2021 வருஷமோ கூட பரவாயில்லைங்க. எதுக்கு பரவாயில்லன்றனா, வைரஸ்னு ஒன்று அப்படியே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா மனுஷங்க உயிரிழக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் விலங்குலேருந்து வைரஸ் வந்திருக்கலாம்னு சொல்லிட்டு ஆய்வு மேற்கொண்டாங்க. அது கூட கொஞ்சம் மனசு ஆறுச்சு, நம்ம தப்பு எதுவும் இல்லை, இதை வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகுது, அது இது போல பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு. ஆனால் இந்த 2022 வருஷம் இருக்கே, வைரஸை பார்த்து நம்ம பயப்படல, போரை பார்த்து பயந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா போருன்றது உலக போராக மாறாமல் இருக்கிற வரைக்கும் உலக மக்கள் சேஃப் தான். ஆனால் மாறிடுச்சுன்னா அந்த ஒரு செகண்ட் போதும், மாறின அடுத்த சில நிமிஷங்களையே அணுகுண்டுகள் பிரயோகம் அப்படின்னு தவிர்க்க முடியாத ஒன்று. இப்போ அதை நோக்கி தான் உலகம் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யான்னு ஆரம்பிச்ச பிரச்சனை அப்படியே ஐரோப்பிய நாடுகள் மத்தியில பரபரப்பை ஏற்படுத்திட்டு இப்போ ஆசிய நாடுகள் பக்கமாக பெருசாக திரும்பிக்கிட்டு இருக்கு. இந்த கலைபுரம் உச்சத்தை எட்டுச்சுன்னா மூன்றாம் உலக போரை தடுக்கவே முடியாது. அது மட்டும் நடந்துருச்சுன்னா மக்கள் தொகை அப்படின்றது இப்போ இருக்கிறத விட கணிசமாக குறையும். இது அதை நோக்கி போயிட்டு இருக்க மாதிரி பிம்பத்தை பெருசாக ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. எப்படா இந்த பிரச்சனையை முடிச்சு தொலைப்பாங்கன்னு பார்த்தா இந்த ஒன்று ஒன்றா இன்க்ரீஸ் பண்ணி போய்கிட்டே இருக்காங்க. அதுவும் யுக்ரைனோட டோனஸ் பகுதியில் இப்போ நடந்துட்டு இருக்க பிரச்சனை இருக்கு, அந்த ஃபுட்டேஜ் ஃபோட்டோஸ்லாம் பார்க்க முடியல, அந்த அளவுக்கு கொடுமையாக போய்கிட்டு இருக்கு. அதை பற்றி நான் போக போக அப்டேட் கொடுக்குறேன். இப்போ கண்டென்ட் ஆரம்பத்துல ட்ராவல் பண்ணலாம். என்ன அப்படின்னா, உலகளாவிய உணவுப் பொருட்களுக்கு நெருக்கடி ஏற்பட ரஷ்யா தான் காரணமாக அமையுது. யுக்ரைன் துறைமுகங்களில் இருந்து கப்பல்கள் வழியா இந்த தானியங்களை கொண்டு போக விடாம ரஷ்யன் சோல்ஜர்ஸ் ஃபுல்லாக பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களால தான் உலக மக்கள் பல பேர் பசியாலையும் பட்டினியாலையும் சாக போறாங்கன்னு ஐநா ஏற்கனவே எச்சரிக்கை முன் வச்சது. பல நாடுகளும் இதே எச்சரிக்கை முன் வச்சது. இந்த விஷயம் ரஷ்யாவுக்கு பெரிய ப்ரெஷரை கொடுக்குற மாதிரி மாறிச்சு. அதுதான் உண்மை. அதை சார்ந்த ரஷ்யாவோட சமீபத்தில் சொல்லிச்சு பாருங்க, நாங்கள் எங்கெங்க பிளாக் பண்ணி வச்சிருக்கோம் அதெல்லாம் கிடையாது. இந்த பிளாக் சீ பகுதியில் மிதக்கும் கண்ணி வெடிகளை, ஃப்ளோட்டிங் மைன்ஸை யுக்ரைனர்கள் நிறைய பொருத்தி இருக்காங்க. அதெல்லாம் கிளீன் பண்ண சொல்லுங்க, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கப்பல் போக்குவரத்து நடக்கட்டும், யாருங்க கேட்க போறா, மக்கள் உயிர் தான் முக்கியம். நாங்கள் அதுக்காக தான் அந்த குறிப்பிட்ட விஷயங்கள் சார்ந்து இது போல கிடுக்குப்பிடி நடவடிக்கையில மேற்கொண்டுட்டு இருக்கோம். வேணுமென்னா நாங்கள் இதை பண்ணலைன்னு ரஷ்யா சொல்லுச்சு. ஒரு பக்கம் யுக்ரைன் ரஷ்யாவை கை காட்ட, இன்னொரு பக்கம் ரஷ்யா யுக்ரைனை கை காட்ட, இதுக்கு நடுவில் டர்க்கி மத்தியஸ்தம் பண்ண உள்ள போய் அந்த முயற்சி பெருசா பலனளிக்காம ஐநா வரைக்கும் போய் நின்னாங்க. இது போல எங்க மேல தப்பு இல்லை அவங்க மேல தான் தப்புன்னு ரெண்டு நாடுகளும் பரஸ்பரம் குற்றச்சாட்டை டர்க்கி மட்டும் ரெண்டு நாடுகள் பக்கமும் சாயாம குற்றச்சாட்டை பொதுவாக முன் வச்சுக்கிட்டு இருந்துச்சு. இதை பார்த்து ஐநா என்ன பண்ணிட்டாங்க, ராசாங்களை இது வேலைக்கு ஆகாது, நீங்க அடிச்சுக்கிறதால உலக மக்கள் பட்டினியால சாகிற நிலைமை இப்ப ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, நம்மளோட நாலு தரப்பை சந்திக்கலாம் அப்படின்னு ஐநா முடிவு பண்ணுச்சு. It means நாற்கர சந்திப்பு. ஐநா அதிகாரிகள், ரஷ்யா அதிகாரிகள், யுக்ரைன் அதிகாரிகள், டர்க்கி அதிகாரிகள், இந்த நான்கு தரப்பு அதிகாரிகளும் இன்னைக்கு சந்திக்க போறாங்க. எங்க நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க சந்திப்பு? எஸ், அஃப்கோர்ஸ் டர்க்கில தான். டர்க்கில நடக்கிற இந்த சந்திப்புல அவங்க முக்கியமான பேசுபொருளை முன் வச்சிருக்கிறது இதுதாங்க.
இந்த தானியங்கள்லாம் வெளியே ஏற்றுமதி பண்ற விஷயம் இருக்குல்ல, இதை சார்ந்துதான். இந்த பேச்சுவார்த்தையாவது சுமூகமா முடியுமான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கொஞ்சம் இழுபறியா தான் போக, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா ரஷ்யா முன்வைக்கிற எந்த ஒரு கண்டிஷனையும் யுக்ரைன் ஏத்துக்க மாட்டுது, யுக்ரைன் முன்வைக்கிற எந்த கண்டிஷனும் ரஷ்யா ஏத்துக்க மாட்டுது. இதுக்கு நடுவில் டர்க்கி எதனா சமாதானப்படுத்த போனாங்கன்னா ரெண்டு தலைவர்களையும் டர்க்கி பகச்சிக்கிற மாதிரி ஒரு சூழலை ஏற்பட்டுருது. இவ்வளோ கலேபரங்களுக்கு மத்தியில இந்த குறிப்பிட்ட பேச்சுவார்த்தை வெற்றி அடையிறது 100ல் 1 தான். அதிசயம் இப்படி நடந்துருச்சு அப்படின்னா பார்க்கலாம், அட்லீஸ்ட் இதுவாக நடக்குதான்னு. ஏன்னா அந்த போர் நிறுத்தம் சொல்லிட்டு அமைதி பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடந்துச்சு, ஒரு பிரயோஜனமே ஏற்படலையா. அதில் ரஷ்யாவை கேட்டால் அவங்க யுக்ரைனை கை காட்டினாங்க. இது போல அவங்க ஒரு ஒரு வாட்டி ஒவ்வொரு கண்டிஷன்ஸை முன்வைக்கிறாங்க. யுக்ரைன் நெகோசியேட்டர்ஸ்க்கு நெகோசியேட் பண்ணவே தெரியல. அது எதுனா ரஷ்யா பயங்கரமா வச்சு செஞ்சது. இப்போ இந்த பேச்சுவார்த்தையிலையும் ரொம்ப நாள் கழிச்சு எல்லாரும் ஒன்றா உட்கார போறாங்க. இதுல என்ன எஸ்கலேட் ஆக போகுதோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் மக்களே. எனக்கு என்னன்னா எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமா இந்த தானியம் சார்ந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்கன்னா நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏழை நாடுகளை வசிக்கிற மக்கள் பட்டினியால சாவாங்க. 2022 வருஷத்துல நாம இந்த தலைமுறையில பட்டினி சாவை பார்க்கவே மாட்டோம்னு நினைச்சோம். ஆனா அதுக்கும் வாய்ப்பு இப்ப ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் சொல்றேன், விரைவான தீர்வுன்றதான் இதுல மிகப்பெரிய வரப்பிரசாதமா அமையும். பார்க்கலாம் நடக்குதான்னு சொல்லிட்டு. நாம இவ்வளவு நாளா ஒரு செய்தியை ரொட்டீனா கேட்டிருந்திருப்போம், கிட்டத்தட்ட டெம்ப்ளேட் மாதிரி செய்தியை கேட்டிருப்போம். இது போல யுக்ரைன் ராணுவத்தோட ஆயுத கிடங்கு மேல ரஷ்ய வீரர்கள் தாக்குதல் நிகழ்த்திட்டாங்க, அவ்வளவுதான், யுக்ரைன் சேர்த்து வச்சிருந்த வெளிநாட்டு ஆயுதங்கள் எல்லாமே காலி அப்படின்ற செய்தியை தான் டெம்ப்ளேட்டா கேட்டுக்கிட்டே இருந்தோம். ஆனா இப்போ தெற்கு யுக்ரைன்ல ரஷ்ய ராணுவ வீரர்கள் சேகரித்து வச்சிருந்த ஆயுதங்களை, it means அந்த ஆயுத கிடங்க யுக்ரைன் ராணுவம் ராக்கெட் தாக்குதல் நடத்தி அழிச்சிருக்காங்க. இதை ரஷ்யா மறுக்குது, ஓகேவா? ரஷ்யா அப்படி தாக்குதலே நடக்கலன்னு சொல்றாங்க. ஆனா யுக்ரைன் ராணுவம் அடிச்சு சொல்றாங்க, நாங்க தான் தாக்கணும், அதுக்கான வீடியோஸ் அண்ட் போட்டோஸ் எவிடன்ஸ் இது வரைக்கும் பாருங்க அப்படின்னு அவங்க எடுத்து மேஜை மேல வைக்கவும் செய்றாங்க. யுக்ரைன் ராணுவத்துக்கு இப்போதைக்கு கிடைச்சிருக்க ஓரளவு பெரிய வெற்றியா நாம இதை பார்க்கலாம் மக்களே. ஏன்னா தொடர்ந்து அடி வாங்கிட்டே இருக்காங்க இவங்க. இப்போதான் டான்பாஸ் ரீஜன்ல இருக்கிற அந்த லூஹான்ஸ் பகுதியை இந்த யுக்ரைன் ரஷ்யா கிட்ட இழந்திருந்துச்சு. இதை தொடர்ந்து டானட்ஸ்க்கு இழக்கிற சூழலை இப்போ ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில தான் யுக்ரைன் ராணுவத்துக்கு கிடைச்சிருக்க ஓரளவு பேர் சொல்ற வெற்றியா இது அமையுது. ஏன்னா ரஷ்யன்ஸோட ஒட்டுமொத்த பார்வையை இப்போ யுக்ரைனோட கிழக்கு பகுதியில தான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனாலதான் தெற்கு யுக்ரைனை டார்கெட் பண்ணி யுக்ரைனியன் ஃபோர்ஸ் அப்படியே முன்னேறிக்கிட்டு இருக்கு. இந்த பகுதியை நம்ம தார வாத்துட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் நாம இந்த நாட்டுக்குள்ள வீரராக இருந்து பிரயோஜனம் இல்லைன்னு தான் எல்லாரும் நினைச்சிருப்பாங்க போல இருக்கு. ஸோ அதனாலதான் இந்த பகுதியில தெற்கு யுக்ரைன்ல ஸ்ட்ராங் ஹோல்டா இருக்கணும்னு யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் இவ்வளவு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த முயற்சி பெரிய பலனை கொடுக்குமான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்தபடியா யுக்ரைன் காலத்துல மட்டும் சர்வதேச அரசியல் இருக்கக்கூடாது, சிரியா சும்மா இருக்கக்கூடாது, நம்ம அங்கேயும் போயிட்டு சர்வதேச அரசியல் ஆரம்பிக்கலான்னு அமெரிக்காவும் ரஷ்யாவும் அடுத்த கட்ட பஞ்சாயத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன மேட்டர்னா, இந்த சிரியாவோட உள்நாட்டு போர் கண்டிப்பா யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. இந்த சிரியா விவகாரம் சார்ந்து புட்டின் அடுத்த வாரம் ஈரானுக்கு பயணம் மேற்கொள்றாப்ல. என்னப்பா சிரியா பஞ்சாயத்துனா சிரியால தானே போய் பேசுவாங்க, என்ன புதுசா ஈரான்னு சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா குழம்பாதீங்க.
சமீபத்திய செய்தியை கேள்விப்பட்டிருப்பீங்களே, இந்த ரஷ்ய ராணுவத்துக்கு தேவையான ட்ரோன்ஸையும் ஒரு சில கூடுதல் ஆயுதங்களையும் ஈரான் அரசு தான் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா கூட கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க பாத்தீங்களா. ஸோ இந்த நேரத்துல மேற்குலக நாடுகளை சமாளிக்கிறதுக்கு ரஷ்யா ஈரான் கூட கை கொடுத்திருக்கு. அதனால தான் ஆர்டரை பிளேஸ் பண்ணாங்க. ஈரான் அந்த வெப்பன்ஸை கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஈரான் இந்த அளவு நெருங்கி வந்துட்டாங்களே, அதனால தான் சிரியா பஞ்சாயத்தை ரஷ்யா ஈரான்ல வச்சே முடிச்சிடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுவும் இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையில சம்பந்தப்பட்ட சிரியா தரப்புல இருந்து யாரும் வரலங்க, ஈரான் அரசு. ஓகேவா? இன்னொரு பக்கம் ரஷ்யா சார்பில் இருந்து விளாடிமிர் புட்டின் வராப்புல, இன்னொரு பக்கம் டர்க்கி. டர்க்கி எங்கெங்கெல்லாம் கேம் பிளே பண்ணிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஒரு பக்கம் நாற்கர சந்திப்பு, அதாவது டர்க்கி, ரஷ்யா, யுக்ரைன், ஐநா அதிகாரிகள் இந்த தானிய ஏற்றுமதி சார்ந்த சந்திப்புலையும் டர்க்கி அதிகாரிகள் உள்ள வந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் முத்தரப்பு பேச்சுவார்த்தையிலையும் இவங்க உள்ள வந்திருக்காங்க. ஸோ சர்வதேச அரசியல்னு ஒன்று எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் டர்க்கியை விளக்கி பார்க்கவே முடியாது போல இருக்குங்க. அவங்க உள்ள மேனிட்டராக வந்துடுறாங்க எது நடந்தாலும். அதை இங்கேயும் பார்க்க முடியுது. ஈரான் ரஷ்யாவுக்கு ஆயுத உதவி பண்ணிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமான சந்திப்பு, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா நான் அடுத்த அப்டேட்டை கொடுக்குறேன், அதை ஃபுல்லாக நீங்க தெரிஞ்ச பிற்பாடு எதுக்கான இந்த வார்த்தையை சொல்றேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். நம்ம ஜோ பைடன் அவர்கள் இருக்கார்லங்க, அமெரிக்காவோட அதிபர், அவரு இப்ப சிரியா பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாரும் இப்போ ஒரே டைம்ல ஆரம்பிக்கிறாங்க பாத்தீங்களா, அதுதான் தலைவலி அதிகமாக்குது. என்ன சொல்றாப்புல, சிரியால IS அமைப்போட தோல்வி உறுதியாயிடுச்சு அப்படின்னு மாறுதட்டி சொல்றாரு. இதே மாதிரிதான் ஆப்கான்ல தாலிபான்களை பத்தி அமெரிக்கா அதிபர்கள் என்னென்ன பேசினாங்கன்னு பார்த்தோம். கடைசியில யாரு மனக்கவனா அதையும் தெளிவா பார்த்துருந்தோம். ஓகே, இதுவும் அப்படிதான் போகுமா இல்லை வேற மாதிரி ரூட் மாறுதான்னு பார்க்கலாம். இந்த சிரியால டாப் 5 IS தலைவர்களை ஒருத்தரை அமெரிக்கா பட சமீபத்துல கொன்று ஒழிச்சுது. இது நம்ம அமெரிக்கன்ஸ் கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. உலக பயங்கரவாதிகளுக்கு சக்தி வாய்ந்த எச்சரிக்கை இது அப்படின்னு பைடன் இப்ப சொல்லியிருக்காரு. இதுல என்னப்பா இருக்கு ரஷ்யா சாடுற மாதிரி கேக்குறீங்களா? இந்த லாஸ்ட் லைனை கொஞ்சம் நல்லா கவனிச்சு பாருங்க. உலக பயங்கரவாதிகளுக்கு சமீபத்துல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை என்ன சொன்னாங்க ஞாபகம் இருக்கா? பயங்கரவாதின்னாங்க. ரஷ்யாவை பயங்கரவாத நாடுன்னாங்க. ரஷ்ய ராணுவத்தை பயங்கரவாதிகள்னு சொன்னாங்க. இவ்வளோ விஷயங்கள் பயங்கரம் பயங்கரம் பயங்கரம்னு ரஷ்யாவை வச்சு செஞ்சுட்டு இந்த நேரத்துல பயங்கரவாதிகளுக்கு சக்தி வாய்ந்த எச்சரிக்கை இதுன்னு பைடன் சொல்றாப்புலன்னா அப்ப வேற யார் அவர் மேற்கோள் காட்டுறாரு? ஆப்வியஸா ரஷ்யாவை தான். இதுல இந்த பயங்கரவாதின்ற ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தது என்னவோ யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தான் முன்னாடி. ஆனா அந்த பயங்கரவாதின்ற வார்த்தை வெளியான பிற்பாடு ரஷ்யாவோட அதிபர் ஈரானுக்கு சிரியா விஷயம் சார்ந்து போற இந்த நேரத்துல இப்ப பைடன் பயங்கரவாதின்ற வார்த்தை திரும்ப கொண்டு வந்திருக்காருன்னா கண்டிப்பா எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு உள்ளதுதான். ஏன்னா யுக்ரைன் அரசு என்னமோ தன்னிச்சையா இயங்குற அரசு கிடையாது. மேற்குலக நாடுகள் குறிப்பா அமெரிக்கா சொல்றதை கேட்டு ஆடுற ஒரு அரசு. அப்படி இருக்கிறப்ப பைடனோட இந்த ஒரு எச்சரிக்கை கண்டிப்பா ரஷ்யாவுக்கானதான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சமீபத்துல இந்த கிழக்கு யுக்ரைன்ல டோனட்ஸ் அப்படின்ற பகுதியில இருந்த ஒரு அபார்ட்மெண்ட் மேல மிகப்பெரிய தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுச்சு. அதை ரஷ்யன்ஸ் தான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு யுக்ரைன் அப்பயே சொல்லிட்டாங்க. ரஷ்யா அதுக்கு தொடர்ந்து மறுப்பும் தெரிவிச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க. இந்த தாக்குதல் நடந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 9 பேர் மட்டும்தான் காயமடைஞ்சிருந்தாங்க. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பலி எண்ணிக்கைன்னு சொல்லிட்டு ஒரு 4 பேர் சொன்னாங்க. அது அப்படியே 7ஆ மாறிச்சு, 8ஆ மாறிச்சு, 11ல வந்து நின்றுச்சு. இப்போ அங்கே உயிரிழந்தவங்க எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா வந்திருக்கு? நாம் இந்த கண்டென்ட்டுக்காக ரிசர்ச் பண்ணும்போது 43 வந்து நின்றுச்சுங்க.
இப்போ கடைசி அப்டேட் பார்த்துட்டு வந்து உட்காடுறோம், 46 மாறி இருக்கு. இந்த அளவு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி டெத் ரோல் அப்படின்றது மேலே போய்கிட்டே இருக்கு. இது நம்ம அந்த அட்டாக் நடந்த முதல் நாள போய் ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம், இந்த உயிர் பலி எண்ணிக்கை அப்படின்றது இன்னும் அதிகமாக மேலே போகும்னு சொல்லிட்டு லிட்ரலாக அது அப்படியே நடந்துகிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு கொடூரமான சூழல் தான் டோனட்ஸ்க்கு முழுக்கவே இப்போ காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த டான்பாஸ் ரீஜியனில் லூஹான்ஸ்க்கு ஆல்ரெடி ரஷ்யன்ஸ் ஆக்குபை பண்ணிட்டாங்க. எஞ்சி இருக்கிறது இந்த டோனட்ஸ்க்கு தான். இதை எப்படியாவது சீக்கிரமா பிடிக்கணுன்றதுக்காக தான் தாக்குதல் ரொம்ப வீரியமாக நடந்துகிட்டு இருக்கு. இராணுவ நிலைகளையும் தாண்டி அவங்க தாக்குதல் நடத்துறாங்களோ அப்படின்ற ஐயப்பாடம் நம்ம மனசுல பெருசா எழுந்துகிட்டு இருக்கு. காரணம் இல்லாமலாம் எழல. இது போல பொதுமக்கள் 43 பேர் 46 பேர்னு சாகுறாங்கன்னா நம்ம மனசுல சந்தேகம் இல்லாம என்ன ஆகும்? ரெண்டு நாட்டு இராணுவங்களுக்கு இடையிலான பிரச்சனை, தனியா போய் அடிச்சுட்டு சாகாம பொதுமக்கள் வசிச்சுட்டு இருக்க இடங்களை வந்து அடிச்சுக்கிட்டு செத்து அவங்களே சாகடிச்சு என்ன கொடுமை இது. ஏன்னா யுக்ரைன்ல இப்ப நடக்கிற நிலைமை மற்ற நாடுகள்லயோ இல்லைன்னா வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்க நாடுகள்லயோ என் நாட்டிலேயோ நடந்தாதான் நம்மளுக்கு அந்த வழி புரியும். அங்க இருக்க பொதுமக்கள் நிலைமை யோசிச்சு பாருங்க. கையில ஆயுதத்தை ஏந்திக்கிட்டு அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. அது உலகத்திலேயே சக்தி வாய்ந்த இராணுவத்தை எதிர்த்து. இந்த நிலைமையை நாமளா ஃபேஸ் பண்ணா தாங்குவோமா? எவ்வளவு பதட்டமான சூழல் நம்மளுக்குள்ளே கிரியேட் ஆகும். ஸோ அவங்க இடத்துல நம்மளை வச்சு யோசிச்சா மட்டும்தான் இந்த வழி உங்களுக்கு தெளிவா புரியும் மக்களே. ஸோ இப்போ டானட்ஸ் அப்பார்ட்மெண்ட் தாக்குதல் சார்ந்த 46 பேர் இறந்திருக்கா நியூஸ் வந்திருக்கா. இன்னைக்கு நைட் தாண்டுற பிற்பாடு இது இன்னும் 50-60ன்னு மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த இடிபாடுகளுக்குள்ள இன்னும் பல பேர் சிக்கி இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கான். கிட்டத்தட்ட சாட்டர்டே நடந்த தாக்குதல் நடக்கிறது. இப்போ வரைக்கும் இவ்வளவு தூரம் டெத் ரோல் மேலே போயிட்டு இருக்குன்னா இவ்வளவு நாளா சிக்கி இருக்கவங்க உயிரோடு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா என்ன? நாம ஆல்ரெடி லூஹான்ஸ்க்கு தான் விட்டுட்டோம், இதை டொனட்ஸ்கையும் விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் முடிஞ்சளவு போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஸ்பெசிஃபிக்கா ஒரு காணொலி மூலமா உங்களுக்கு விளக்க விரும்புறேன். இந்த ட்ரோன்ஸ்லாம் இருக்குல்லங்க, இதை வச்சுக்கிட்டு இந்த டொனட்ஸ்ல இருக்க ரஷ்யன் சோல்ஜர்ஸை அடிச்சு காலி பண்ற வேலையை யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் கையில் எடுத்திருக்காங்க. அவ்வளோ எஃபெக்டிவா அந்த ஒவ்வொரு ட்ரோனையும் யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. சும்மா இல்லைங்க, ஒரு பக்கம் அமெரிக்கா பயிற்சி கொடுத்துருக்கு யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ்க்கு, இன்னொரு பக்கம் இங்கிலாந்தும் பயிற்சி கொடுத்துருக்கு யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ்க்கு. இதெல்லாம் பத்தாதுன்னு கனடா ராணுவமும் சேர்ந்து பயிற்சி கொடுத்துருக்கு. இப்படி பல நாடுகளோட ராணுவ பயிற்சி எடுத்துக்கிட்ட யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் தான் இப்போ இந்த அளவுக்கு திறம்பட ட்ரோன்ஸை கையாண்டுகிட்டு இருக்காங்க. அதுவும் ரஷ்யன்ஸை அவங்க டார்கெட் பண்ணி அழிக்கிற காட்சிகள்லாம் இருக்கு பாருங்க ட்ரோன்ஸை பேஸ் பண்ணி, அது நீங்களே பாருங்க.
இப்போ வரைக்கும் யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் மூலமாக ரஷ்ய இராணுவம் எந்த அளவு சிதைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற தகவல்களை யுக்ரைன் அரசு இப்போ வெளியிட்டிருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 37,570க்கும் மேற்பட்ட ரஷ்ய வீரர்களை யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் கொன்னுருக்காங்களாம். அண்ட் இவங்களுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 217க்கும் மேற்பட்ட ரஷ்ய போர் விமானங்களை யுக்ரைனிய வீரர்கள் அழிச்சிருக்காங்களாம். இது கூடவே 1649க்கும் மேற்பட்ட டேங்க்ஸ், 188க்கும் மேற்பட்ட ஹெலிகாப்டர்ஸ், 3832க்கும் மேற்பட்ட APV, 15க்கும் மேற்பட்ட போட்ஸ் அண்ட் கட்டர்ஸ், 839க்கும் மேற்பட்ட ஆர்டிலரி சிஸ்டம்ஸ், 678க்கும் மேற்பட்ட UAV, 247க்கும் மேற்பட்ட MLRS, 67க்கும் மேற்பட்ட ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட், 109க்கும் மேற்பட்ட ஆன்டி ஏர்கிராஃப்ட் வார்ஃபேர், 2704க்கும் மேற்பட்ட vehicles and fuel tanks and கடைசியாக 155க்கும் மேற்பட்ட க்ரூஸ் மிசைல்ஸை யுக்ரைனிய வீரர்கள் திறம்பட அழிச்சிருக்காங்களாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.